அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னால் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம் கொச்சா கரெக்டா ஒரு மணி ஆகிடுச்சி ஆஹா நாம் அடி வாங்க போகிற டயத்தை மட்டும் கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கிறேன் ஐயா நீங்கள்லாம் இங்கேயே இருங்க நான் போய் வளந்தாட மீட் பண்ணி சக்ஸஸ் பண்ணிட்டு வர்றேன் பெஸ்ட் ஆஃப் லக் கொச்சா ஆஹா இங்கேயும் ப்ளக் பெஸ்ட் ஆஃப் ஃபியூ சொல்லிட்டான் ஐயா ஆஹா வளர்ந்தான பாக்குறதுக்கே இவ்வளோ தூரம் வர வேண்டியதா இருக்குது ஐயா ஆஹா எவ்வளோ பெரிய ரூமு யாரையுமே காணும் ஐயா ஒருவேளை நாம நிஜமான ரவுடின்னு நினைச்சு பயந்து ஒளிஞ்சுக்கிட்டானோ என்னது ஒரு மாதிரியா சவுண்டு வருது நீதான் கோவை கோச்சாவா ஆமாங்க எவ்வளோ தைரியம் இருந்தா ஏங்கிட்ட மோத வந்திருப்ப ஏங்க நான் மோத வரலைங்க நீங்கள் தான் மோதணும்னு ஆசைப்பட்டதா என் ஆளும் சொன்னான் அதனால தான் வந்திருக்கேன் நான் மோதனா உனக்கு தாண்டா ஆஹா அது சரிங்க வார்த்தை மட்டும்தான் வருது நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னே தெரியலையே என்னை பார்த்தா அதுக்கப்புறம் நீ உயிரோடு இருக்க மாட்டேன் ஆஹா ஏங்க நீங்கள் முதல்ல வெளியில் வாங்க ஏண்டா ஓ முன்னாடி தான் இருக்கேன் என்னை பார்க்க முடியாமல் வாங்க வாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்க என்னது முன்னாடி இருக்க ஏங்க கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் யாருமே ஏங்க அருவு கட்டவனை குனிஞ்சு பாருடா என்னது குனிஞ்சு பார்க்கவா ஆஹா என்ன அது நம்ம முட்டிக்கால் உயரம் கூட இல்லை இவனா வளர்ந்தானா கண்டிப்பா இவன் வளர்ந்தானா இருக்க முடியாது ஆஹா பார்த்துட்டியா பார்த்துட்டங்க ஆமா நீங்க எதுக்கு வந்தீங்க நீங்க போய் உங்க அப்பா வளர்ந்தானே இங்க வர சொல்லுங்க வளர்ந்தானே நான் தான்டா ஆஹா வளராமையே வளர்ந்தான்னு சொல்றானே ஐயா இவனை நினைச்சு நினைச்சே பயந்து போன ஐயா அப்பாடா இனிமே நமக்கு பயமே இல்லை இந்த ஒரு இடத்துலையாவது நாம் தப்பிச்செல்லாம் ஒரு சின்ன டவுட்டு உங்கள் கிட்டே கேட்கலாமா என்னடா டவுட்டு ஆமாம் பிறந்ததுமே அப்படியே வந்து ரவுடி ஆகிட்டீங்களா டய் இல்லைங்க நான் எவ்வளவோ சின்ன சின்ன ரவுடிகளை பார்த்துருக்கேன் ஆனால் இவ்வளோ சின்ன ரவுடியை நான் பார்த்ததே இல்லையே சின்ன உணவு பெரிய இங்கே அது பெரிய விஷயம் இல்லைடா மனசில் இருக்கிற தில்லு தாண்டா முக்கியம் அதுதான்டா ஒருத்தனை ரவுடியாக்குது கரெக்டாக சொன்னீங்க ஆஹா அந்த தில்லு நமக்கு வர மாட்டேங்குது ஐயா டேய் திருக்குறள் ஒன்றே முக்கால் தாண்டா அது உலகம் பூரா பேசப்படலை ஆமாங்க ஆமாங்க அதே மாதிரி தாண்டா நானும் ஒன்றே முக்கால் தான் ஆனால் இந்த ஏரியா பூரா என்னை பற்றி தெரியும் ஆஹா ஆட்டோ ட்ரைவரு இவனை பற்றி நம்மக்கிட்ட என்ன பிலிட்ட பண்ணாயா வந்து பார்த்தா தானே தெரியுது ஏங்க எனக்கு உங்கள் கூட மோதுறதுக்கு இஷ்டம் இல்லை நான் கிளம்புறேன் என்னது கிளம்புறியா என் கூட மோதிட்டு அதுக்கப்புறம் வெளியே போ ஆஹா அடம் பிடிக்கிறாரய்யா ஏய் கோச்சா இப்போ மோதுறியா இல்ல உன்னை பாய்ச்சா அடிக்கிற மாதிரி அடிச்சு தூக்கி ஏறி ஆஹா சரி இது வரைக்கும் இவரையாவது ரெண்டு அடி அடிச்சுட்டு போவோம் ஆஹா அடிக்கிறதுக்கு மனசு வரமாட்டேங்க ஐயா என்னடா யோசிக்கிற ரெடியா ஏங்க உங்களை பார்த்தா குழந்த மாதிரி இருக்கு எதுக்குங்க வீணா என்னது குழந்தையா ஆமாங்க உங்களை அப்படியே தூக்கி ரெண்டு கண்ணத்துலேயும் ஆரி மாறி முத்தம் கொடுக்கணும் போல இருக்கு என்ன அது வளந்தான் அப்படியே நிற்கிறாரு ஏதோ ரெண்டு கண்ணத்துலையும் வந்து பட்டார் பட்டார்னு அடிச்சிட்டு போகுது ஏங்க நீங்க ஏதோ அடிச்சிங்களா என்ன இப்போ புரிஞ்சுக்கிட்டியா நான் அடிக்க மாட்டேன்டா என் கையில் இருக்கிற ரிமோட் அமுத்துனா தானா நீ அடி வாங்குவ ஆஹா பதிவை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க, மறக்காம subscribe பண்ணுங்க